பிரியமானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறீங்களா? இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், யாத்ராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரத்தினுடைய நாலாம் வசனம். ஆகையால் பார்வோன் அவர்களை பின்தொடரும்படிக்கு நான் அவன் இருதயத்தை கடினப்படுத்தி நானே கர்த்தர் என்பதை எகிப்தியர் அறியும்படி பார்வோனாலும் அவனுடைய எல்லா இராணுவத்தாலும் மகிமைப்படுவேன் என்றார். அவர்கள் அப்படியே செய்தார்கள். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கடந்து போய் கொண்டிருக்கிற சூழ்நிலைமைகளிலே, நாம் போகிற பாதையிலே சில மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். சிலருடைய இருதயத்தினுடைய எண்ணங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்மை எப்படியாவது நாம் போகிற வழியை நமக்கு அடைக்க வேண்டும். நமக்கு விரோதமான காரியங்களை செய்வதே நிறைய பேருக்கு வேலையாவே வைத்து கொண்டிருக்கிற ஜனங்கள் உண்டு. அப்ப அப்படிப்பட்ட மனிதர்களை நீங்கள் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நாம் போகிற பாதையில எல்லாருமே எங்களுக்கு விரோதமாக தான் நிற்கிறாங்களே ஒழிய எனக்கு சாதகமா நிற்கக்கூடிய ஆட்கள் இல்லை. அவங்களுடைய வேலையே என்னவா இருக்கு அப்படின்னா எனக்கு விரோதமா செய்கிறது தான். இப்ப இந்த இடத்துல ஒருவேளை அப்படிப்பட்ட சூழ்நிலைமை நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட தான் பேச விரும்புகிறார். இந்த இடத்துல ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியில வர்றாங்க. ஆண்டவர் வாதைகளை அனுப்பி அந்த ஜனங்களை எப்படியாவது வெளியில கொண்டு வந்துடணும்னு சொல்லி கர்த்தர் வெளியில கொண்டு வந்துட்டார். இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் பார்வோனுடைய இருதயத்தை நான் கடினப்படுத்துவேன், அவங்க உங்களை பின்தொடர்ந்து வரும்படிக்கு அவர்கள் இருதயத்தை நானே கடினப்படுத்துவேன். ஏன்னா அவங்க கடினப்படுத்தி பின்தொடருவாங்க, உங்களை பாடாப்படுத்துறதுக்காக வருவாங்க, அவங்க நீங்க போகிற வழியில எல்லாம் வருவாங்க, நீங்க பயப்படக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகலாம். முன்னாடி பார்த்தா செங்கடல் இருக்கும், பின்னாடி பார்த்தா பார்வோனுடைய சேனைகள் பின்னாடி நிற்பாங்க. நீங்க இப்படிப்பட்ட பாதைகள்ல போவீங்க. ஆனா என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த பாதைக்கு நேராக இந்த பார்வோனுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்துகிறது ஏன் அப்படின்னா, ஆண்டவர் அவர்கள் மூலமாய் மகிமைப்படும்படிக்கு. நீங்க நினைக்கிறீங்க விரோதமாய் எழும்புவது நம்மை ஒடுக்கி விடுவதற்காகவோ. நிறைய நேரங்கள்ல நம்ம அப்படித்தானே ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவருடைய சமூகத்துல போய், ஆண்டவரே நமக்கு விரோதமா ஒருத்தவங்க எழும்புனாங்கன்னா ஆண்டவரே அவங்களை இல்லாமல் போக பண்ணுங்க, அவங்க எங்க கிட்டேயே இருக்கக்கூடாது, அவங்க எங்களை விட்டு போகும்படிக்கு பண்ணிருங்க, அவங்க இருதயத்தை திருப்பிருங்கன்னு. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அப்பா அவங்களுடைய இருதயத்தை கடினப்படுத்துறதே நான் தான். நான் கடினப்படுத்தி தான் அவங்க ஒன்ன பின்தொடர்றது. ஏன்னா ஒரு தேவ புள்ள புரிஞ்சுக்கணும், தேவன் கீ கொடுக்காம இங்க ஒண்ணுமே நமக்கு நடக்க போறதே கிடையாது. தேவன் அனுமதிக்காமல், தேவனிடத்துல பெர்மிஷன் வாங்காம ஒரு தேவ பிள்ளையை யாருமே தொட முடியாது. ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா நிற்கக்கூடிய சில பேரை எழுப்பி இருக்கிறாரு. ஏன்னா அவங்களுக்கு தெரியணும் உங்க கூட இருக்கிற கர்த்தர் யார் என்பதை.
அதுக்காக தான் ஆண்டவர் சொல்றாரு, எகிப்தியர்கள் எல்லாருடைய இருதயத்தை எகிப்திலிருந்து தன் ஜனத்தை அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டு எல்லாருடைய இருதயத்தையும் கடினப்படுத்தி நீ அவங்கள பின்தொடர்ந்து போ அப்படின்னு அனுப்புவதும் இங்கே கர்த்தர் தான். ஏன்னா அவங்க மூலமா தேவன் மகிமைப்பட போகிறார். இன்னைக்கு நீங்க நினைக்கிறீங்க விரோதமா எழும்புகிற ஜனங்கள் எழும்புனாங்கன்னா அது நமக்கு விரோதமா தானே பண்ணுவாங்க அப்படின்னு. எழுப்புறதே கர்த்தர் தான். நம்ம நிறைய நேரத்துல நம்ம சில புரிதல் இல்லாம நம்ம என்ன பண்ணிடுவோம்னா, ஆண்டவரே அவங்களை எழும்ப விடாதபடிக்கு தடை செய்யும் அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் நிற்போம். கர்த்தர் சொல்லுவார், மகனே மகளே, எழுப்புனதே நான் தான். எப்படி இருக்கு பாத்தீங்களா? இது எழுப்புனதே நான் தான், உங்களுக்கு விரோதமா உங்களை எழுப்புனதே நான் தான். ஏன்னா அவங்க மூலமா நான் மகிமைப்பட வேண்டும். அவங்க உணரணும் உங்க கூட இருக்கிறது கர்த்தர் அப்படின்னு. அதுக்குத்தான் ஆண்டவர் இவ்வளவு வேலையும் பார்க்கறது. இவ்வளவு வேலையும் ஆண்டவர் பார்க்கறதுக்கான முகாந்திரம் என்னன்னா, உங்க கூட இருக்கிற கர்த்தர் அவங்க பார்க்கணும். அப்ப சில சூழ்நிலைகளை நமக்கு விரோதமா எழுப்புறது நம்முடைய நன்மைக்காக. அதை கர்த்தரே சில நேரங்கள்ல செய்வார். அப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கர்த்தரே சில நம்ம ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போம், ஆண்டவரே இப்படி மாத்துங்கன்னு தான் நம்ம அடுத்த ஜெபம் என்னதான் போகும்னா அப்படித்தான் நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே அவங்கள அவங்க இருதயத்தை திருப்புங்க, அவங்க இருதயத்தை மாத்துங்கன்னு. ஆனா அவங்கள எழும்ப வைக்கிறதே கர்த்தர் தான். எதுக்கு அப்படின்னா அவங்க மூலமா தேவன் மகிமைப்பட போகிறார். இது நமக்கு புரியாத ஒரு காரியமாக, ஆண்டவர் ஏன் அப்படிப்பட்ட மனிதர்களை எழுப்பணும் அப்படின்னா, ஏன்னா கூட இருக்கிற ஜனங்களுக்கு தெரியாது. அவங்க நினைச்சிட்டாங்க நானூறு வருஷமா அடிமையா இருக்கிற ஆளுங்க தானே, இவங்க போய் என்ன பெருசா பண்ணிட போறாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்துருச்சு. அவங்கள விடுதலையாக்குனது கர்த்தர்ன்றது அவங்களுக்கு தெரியல. அதை காட்டணும் அவங்களுக்கு. இதுதான் கர்த்தர் அனுமதிக்கிற பாதைக்கான ஒரு முகாந்திரம் என்னன்னா அவங்களுக்கு தெரியாது. நானூறு வருஷம் நம்ம கிட்ட அடிமையா இருந்தவங்க தான், இவங்க என்ன போய் பெருசா பண்ணிட போறாங்கங்கிற ஒரு மனநிலைக்கு பார்வோன் வந்துட்டாப்ல. இப்ப கர்த்தர் பார்த்தாரு, என் பிள்ளைய நீ பார்த்த அப்படின்னு நினைக்கிற, அதனால உன் இருதயத்தை கடினப்படுத்தி என் புள்ள கூட நான் எப்படி நிக்கிறேங்கிறத நீ பாருன்னு சொல்லி அதுக்காகவே சில பார்வோன்களுடைய இருதயத்தை ஆண்டவர் கடினப்படுத்தி தான் உங்க வாழ்க்கையில அனுமதிக்கிறாரு. அவங்க நினைப்பாங்க, இவெல்லாம் ஒரு ஆளா, இவெல்லாம் சாதாரணமான ஒரு ஆளு, இவனெல்லாம் ஈஸியா நான் முறியடிச்சுட்டு போயிடலான்ட்டு போகிற நினப்புல தான் வருவாங்க அவங்க. ஆனா கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? என் பிள்ளைய பார்த்தா நீ எப்படி நினைக்கிற, என் பிள்ளை கூட நான் இருக்கிறேங்கிறத காட்டணுங்கிறதுக்காகவே சில சூழ்நிலைகளை அனுமதிப்பார். ஆனால் கடைசியாக ஜெயிக்க போகிறது தேவனுடைய சேனை தானே ஒழிய பார்வோனுடைய சேனையை ஜெயிக்க தேவன் விடவே மாட்டார். ஏனென்றால் அவங்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கணும். என் பிள்ளை கிட்ட மோதுனா அவர்களுடைய பரம தகப்பன் நான் வந்து நிப்பேன்னு அவங்களுக்கு கர்த்தர் காட்ட விரும்புகிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்காக தான் சொல்றாரு, சில மனிதர்கள் எழும்புறாங்கன்னு நினைச்சு கலங்காதீங்க. எழும்புகிறதை எழுப்புகிறது கர்த்தர் தான். ஆனா என்ன காரியத்துக்காக அப்படின்னா உங்க கூட கர்த்தர் நிக்கிறாருங்கிறத அவங்க அவங்க நினைச்சிட்டு இருக்கிற உங்களை சாதாரணமான ஆளுன்னு. ஆனா உங்க கூட நிக்கிற கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு அவங்களுக்கு காட்டணும்ல கர்த்தர். இனி இதை பார்த்துட்டு மற்ற ஜனங்கள் உங்க கிட்ட நெருங்கவே பயப்படுவாங்க.
இவங்களை வச்சே கர்த்தர் இவ்வளவு வேலை பண்றாரு அப்படின்னு சொல்லி உங்களை பார்க்கிற ஜனங்களுக்கு ஒரு பயத்தை ஆண்டவர் கொடுப்பார். இன்னைக்கு ஆண்டவர் ஆயத்த வாக்கு பண்ணுகிறார். அதனால எதிராக நிற்கிற சூழ்நிலைகளை நினைச்சு நீங்க கலங்காதீங்க. ஏன்னா அது உங்க நன்மைக்காக தான் தேவன் அனுமதிக்கிறது. உங்க கூட கர்த்தர் இருக்கிறார் என்பது எதிரிகள் மூலமாக விளங்க ஆரம்பிக்கும். அதுக்காக தான் இப்படிப்பட்ட சூழ்நிலையை கர்த்தர் அனுமதிக்கிறார். எனவே சோர்ந்து போகாதிருங்கள், கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்க மூலமா மகிமைப்படுவதற்கு உங்க எதிரிகளை கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். இப்ப ஆண்டவருடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல எங்களை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கிறோம். அன்றைக்கு கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களோடு நீங்க இருக்கிறீங்கிறத ப்ரூஃப் காட்டுறதுக்காக கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளை அந்த இடத்துல அனுமதிச்சிங்க. இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் கர்த்தர் செய்தீங்க. அதே போல இந்த நாளிலே உம்முடைய சமூகத்தில் நின்று கொண்டிருக்கிற எங்க வாழ்க்கையிலையும் கர்த்தர் இதே போல சூழ்நிலைகளை அனுமதிக்கிறீங்க, கர்த்தர் செய்றீங்க. அதே நாங்கள் முழுவதுமாக விசுவாசிக்கிறோம் தகப்பனே. அது எங்களுடைய நன்மைக்காக, எங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறீர் என்பதை அந்த ஜனங்களுக்கு உணர்த்தி காட்டும்படியாக இதை நீங்க செய்றீங்கிறத நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா. இந்த வேளையிலும் பரலோக தகப்பனுடைய கரத்தில் எங்களை முழுவதுமாக ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த சூழ்நிலைகளை மேற்கொள்ள எங்களுக்கு பலன் தருவீராக. அதற்கு ஏற்ற சத்துவத்தை கொடுத்து எந்த விதத்திலையும் நாங்கள் சோர்ந்து போய் விடாதபடிக்கு கர்த்தர் எங்களை பலப்படுத்தி நடத்தும்படி உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.